என் அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்களுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நெக்ஸ்ட்டு வீடியோ போட எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் உங்களை வந்து அடையும்.
ஒரு கிராமத்தில் கல்வி செல்வம் பெற்ற மகளின் கூட்டு குடும்பம். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு குடும்பம்தான் என் அழகான கூட்டு குடும்பம். என் அப்பாவின் பெயர் ராஜ். அவர் லாரி டிரைவர். ஆனால் என்னுடைய அப்பா கல்லூரிக்கு செல்லவில்லை. சிறு வயதிலிருந்து பள்ளிக்கும் செல்லவில்லை. விதியின் விளையாட்டால் என்னுடைய அப்பா படிக்கவில்லை என்றாலும் அவரிடம் நிறைய திறமைகள் உள்ளன. நிறைய அறிவுபூர்வமான கருத்துக்களை எனக்கு சொல்வார்.
இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும்.
அவரிடம் நான் கற்க வேண்டியது நிறைய உள்ளன. அவரை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இறைவன் எனக்கு கொடுத்த சிறந்த பரிசு எங்கள் அப்பா என்று சொல்லலாம். எங்கள் அம்மா நல்ல உள்ளம் கொண்ட பெண்மணி என்று சொல்லலாம். இவர்கள் இருவருக்கும் செல்ல மகனாக பிறந்தவன் என் தம்பி அனில். இன்றைக்கு நான் MA English படிக்கிறேன் என்றால் அதற்கு என் பெற்றோர்தான் காரணம். எவ்வளவு வேதனைகள் அவர்கள் சூழ்ந்தாலும் கடலை போல அவர்கள் கடந்து சென்றார்கள். வசதி என்பது பணம் இல்லை, வசதி என்பது தன்னம்பிக்கை தான் என்று மனமகிழ்ச்சியுடன் கூறுவேன். எனது பெற்றோர் எனது படிப்பை நிறுத்தவில்லை. காரணம், நான் படிக்கவில்லை என்றாலும் தம் பிள்ளை நன்றாக படித்து அரசாங்க வேலையில் அமர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆசை. எத்தனையோ பேர் தம் பிள்ளைகளை வசதியாக வளர்த்திருக்கலாம். ஆனால் என் பெற்றோர் என்னை தன்னம்பிக்கை உள்ளவளாகவும் உறுதியானவளாகவும் என்னை வளர்த்திருக்கிறார். ஒரு நிலையில் என் அம்மாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆன பின்பு மருத்துவமனையில் இருந்தபோது எங்கள் அம்மாவை பார்க்க வந்த அத்தனை பேரும் கொடுத்த பணத்தை தனது கல்லூரிக்கு வந்து பணம் கட்டினார்கள். அடுத்த ஒரு ஜென்மத்தில் என் தாய் தகப்பனுக்கு செருப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சுமையாக என்னை நினைக்காமல் சுமை தாங்கினார்களே, அதனால் தான் செருப்பாக இருந்து அவர்களின் சுமையை மனமகிழ்ச்சியுடன் நான் சுமக்க வேண்டும். உண்மையில் எத்தனை ஜென்மம் நான் பிறவி எடுத்தாலும் எங்கள் அம்மாவை போன்ற தாய் கிடைப்பார்களா என்று என்னால் கணிக்க முடியவில்லை. ஆனால் இந்த ஜென்மத்தில் என் பெற்றோரை கடவுளுக்கு நிகரானவர்கள் என்று என் இதயத்தில் வைப்பேன். நான் படித்த பின்பு நான் வசதியானவளாக இருந்தாலும் கூட என் தாய் தகப்பனை நான் கைவிட மாட்டேன். அவர்களை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். முதலில் என்னை முத்தமிட்டு முத்தமிழாய் என்னை மலரவிட்டு கள்ளமில்லாத உன் புன்னகையை நான் கண்டெடுத்து உழைக்கும் பெற்றோர்களாக இந்த உலகத்தில் தேர்ந்தெடுத்து, எத்தனை பேர் உங்களை ஏளனமாய் நினைத்தாலும் அத்தனையும் கடந்து கடலை போல நீங்கள் தாண்டினாயே, அமைதியின் சிகரமாய், அரவணைப்பில் அன்னையாய், கோபத்தில் கோபம் கொண்டவர்களாகவும், பாசம் காட்டுவதில் மகாராஜா மகாராணியாகவும், உங்களது திறமைகளில் சிம்மாசனமாய், உங்களது பொறுமையில் நீங்கள் என் கடவுளுக்கு சமமானவர்களாய் உள்ளீர்கள். உங்கள் மகன் மகள்களுக்கு சிறந்த பெற்றோர்களாகவும், உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு சிறந்த சகோதரன் சகோதரிகளாகவும் மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு சிறந்த கணவன் மனைவியாகவும் திகழ்கிறாயே. உங்களை வாழ்த்துவதற்கு வயதும் இல்லை, அனுபவமும் இல்லை. வாழ்க வளமுடன். நான் இன்று பேசும் பேச்சறிவும் திறனும் உங்களிடம்தான் கற்றுக்கொண்டேன். நான் எழுதும் கவிதையும் உங்களிடம்தான் கற்றுக்கொண்டேன். எத்தனை திறமைகள் உள்ளது உங்களிடம். நீங்கள் படிக்கவில்லை என்றாலும் நீங்கள் கல்வியில் நிறைந்தவர்கள்தான். எத்தனை பேர் கல்வியில் நிறைந்தவர்கள் என்றாலும் அத்தனை பேரும் உங்களுக்கு ஈடானவர் இல்லை என்று சொல்லுவேன். ஏனென்றால் நீங்கள் கேட்கும் கேள்விக்கும் பதில்களுக்கும் அளவிற்கு அவர்களிடம் சிறந்த பதில் இருக்காது. தத்துவம் பேசுவதில் நீர் வல்லவர், கேள்வி கேட்பதில் நீர் வல்லவர், அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் நீர் வல்லுவர். 1000 பேர் உங்கள் எடையை பார்த்து குறை சொல்லலாம். ஆனால் நான் சொல்லுவேன், அத்தனை பேர் உங்கள் பக்கத்தில் நிற்பதற்கு கூட தகுதி இல்லை. பணத்தில் நிறைந்தவர்கள் 1000 பேர் வாங்கலாம். ஆனால் அந்த பணத்தில் பொருளை வேண்டுமானாலும் வாங்க முடியுமே தவிர உங்களிடம் இருக்கும் திறமையோ பேச்சறிவையோ பணிவையோ வாங்க முடியாது. உங்களை குறை பேசியவர்களிடம் நீங்கள் யார் என்று நிரூபியுங்கள், நான் இருப்பேன் என்றைக்கும் உங்கள் துணையாக. நீங்கள் எப்போதும் சிறந்த பெற்றோர்கள் என்று சொல்வதில் மட்டும் எனக்கு சந்தோஷம் அல்ல. காரணம், நீங்கள் சிறந்த பெற்றோர்களாக இருந்தால் மட்டும் போதாது, உங்களிடம் இருக்கும் திறமையை இந்த உலகத்திற்கு காட்ட வேண்டும். நீங்கள் சிறந்த சாதனையாளராக திகழ வேண்டும். இதுதான் எனது ஆசை. யார் உங்களை தாழ்த்தி பேசினாலும் உடைந்து போகாமல் உறுதியானவர்களாக திகழ வேண்டும். நீங்கள் பட்ட கண்ணீரை நான் துடைப்பேன். காலங்கள் கடந்தாலும் நேரங்கள் மறைந்தாலும் மனிதர்களின் சந்தோஷங்கள் மறையக்கூடாது. பணம் இல்லை என்று வருந்தாதே. ஏனென்றால் திறமையான அவர்களுக்கு தேவை பணம் அல்ல, குணம். அன்பில் சிறந்தவர்களாக, அறிவில் கலந்தவர்களாக, குணத்தில் பெருந்தன்மையானவர்களாக உங்கள் எண்ணத்தை போன்றே உங்கள் வாழ்க்கை இருக்கும்.
அன்பை காட்டுவதில் அன்னையாக, பாசத்தை காட்டுவதில் பாட்டியாக, நேசத்தை காட்டுவதில் நேர்மையாக, உண்மையை உணர்வதில் உறவுகளாக, கல்வி கற்றுத் தருவதில் கடவுளாக, எனது தோல்வியை மாற்றுவதில் தோழனாக, சிந்தனையை உணர்த்துவதில் சித்தி சித்தப்பாவாக, அறிவை உணர்த்துவதில் சகோதரி சகோதரராக, எனது பெருந்தன்மையை உணர்வதில் என் பெரியப்பா பெரியம்மையாக, என் சந்தோஷத்தில் சகோதரனாகவும் என் தாய் இத்தனை உருவத்தை பெற்றிருக்கிறாள். பூக்களாய் மலர்ந்து மகிழ்ந்தாயே விரிந்தாயே, உங்களிடம் நான் சுத்த வைராக்கியத்தையும் பிடிவாதத்தையும் கற்றுக்கொண்டேன். எந்த ஜென்மத்திலும் நீங்கள் என் பெற்றோராக கிடைக்க வேண்டும். ஏனென்றால் எதற்கும் ஆசைப்படாத மனிதர்களாக இருப்பதினால் தான் நான் இந்த அளவு ஆங்கிலம் பேசுகிறேன், இந்த அளவுக்கு கவிதையும் எழுதுகிறேன் என்றால் அதற்கு நீங்கள்தான் காரணம். எல்லோரும் தன் அறிவின் மூலமாகத்தான் செயல்படுகிறார்கள். ஆனால் நான் உங்கள் அறிவின் மூலமாகத்தான் செயல்படுகிறேன். உலகத்தில் உள்ள பிள்ளைகளிடம் தன் தாய் தகப்பன் பணத்தை காட்டி செல்லமாக வளர்க்கவில்லை, பாசத்தை காட்டி மகாராணியாக வளர்த்தார்கள். பணம் பாசத்திற்கு ஈடாகாது, குணத்துக்கு ஈடாகாது, மதிப்புக்கு ஈடாகாது. வாழ்க்கையில்தான் சில சாதனைகளை பெற நீங்கள் பல சோதனைகளை தாங்க வேண்டும். வேதனைகளை மீறி உங்களது வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். உங்களது உறவுகளை எப்போதும் நீங்கள் தேடி போக வேண்டாம். ஏனென்றால் உங்களது உறவுகள் எப்போதும் உங்களை நாடி வரும் தெரியுமா? நீங்கள் உங்களது வாழ்க்கையில் வெற்றி பாதையை அடையும் போதுதான் எல்லா பெண்களுக்கும் தனது வாழ்க்கையில் நடக்கும் இன்பங்கள் தான் எனக்கு சொர்க்கமாகும். எனக்கு துன்பம் ஒன்றும் நேராது, துயரம் என்ற ஒன்று என்னை நெருங்காது, எனக்கு பாரம் ஒன்றும் கிடையாது, சோகம் என்ற ஒன்று இருக்காது. ஏனென்றால் எனக்கு என் பெற்றோரின் அன்பு கிடைத்திருப்பதால். தோல்வி என்ற ஒன்றை கண்டவுடன் துவண்டு போனேன். ஆனால் நீங்கள் சொன்னீர்கள், தோல்வி உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை மாற்றப் போகும் கேள்வி என்று. நான் எப்போதும் சோர்ந்து போனாலும் என்னை தட்டி எழுப்பி தோழர்களாக இருந்தீர்கள். இன்று என்னை நினைத்து பெருமிதம் கொள்கிறார்கள். ஏனென்றால் அதற்கு காரணம், நீங்கள் எத்தனை வேதனைகள் என்னை சூழ்ந்தாலும் அத்தனை வேதனைகளை நான் தைரியமான பெண்ணாக எதிர்கொள்ளுகிறேன் என்றால் நீங்கள் உங்களை போன்ற சிறந்த பெற்றோர் கிடைப்பதற்கு நான் பாக்கியசாலியானவள். என்றைக்கும் இப்பொழுதும் மட்டுமல்ல, எப்பொழுதும் இருப்பேன். உங்களுக்கு மகளாக மட்டுமல்ல, உங்களுக்கு தாயாக. பூக்களெல்லாம் ஒன்று கூடி எப்படி வாசம் தருகிறதோ, பறவைகள் எல்லாம் ஒன்று கூடி எப்படி தனது ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறதோ, விலங்குகள் எல்லாம் எப்படி ஒன்று கூடி தனது உறவுகளை வெளிப்படுத்துகிறதோ, அதேபோல் நமது குடும்பங்கள் ஒன்று கூடி மகிழ வேண்டும்.
என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். எனது வாழ்க்கையே போராட்டமாக இருந்தாலும் பயப்பட மாட்டேன். போராடுவேன். போர்க்களத்திற்காக அல்ல, எனது வாழ்க்கைக்காக. பிறர் என்னை வேதனைப்படுத்தினாலும் வேதனைப்பட மாட்டேன். சாதனை படைப்பேன். எனது வாழ்க்கைக்காக அல்ல, உங்கள் இருவருக்காகவும் உங்கள் வளர்ப்பிற்காகவும். உலகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு தன் தாய் தகப்பனை அழகாக தான் தெரிவார்கள். என் தாய் தகப்பன் அதை காட்டிலும் உலகத்தை காக்கும் தெய்வமாக தெரிகிறார்கள். கைக்கு எட்டாத பூக்களை நான் பறிக்க நினைத்தேன், அதனை என் தாயின் தலையில் வைப்பதற்காக. எல்லா குழந்தைகளிடம் கடவுள் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் எனக்கு சாகாத வரம் வேண்டும் என்று கேட்கும். ஆனால் கடவுள் என்னிடம் என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் நான் சொல்லுவேன், என் தாயின் மடியில் என் தலையை சாய்க்க வேண்டும் என்ற வரம் கேட்பேன். இழிவாக பேசுபவர்களுக்கு துணையாக நிற்பதை விட துணிவாக பேசுபவர்களுக்கு துணையாக நிற்பவர்கள்தான் உண்மையான மனிதர்கள். நற்பண்புடன் பேசும் மனிதர்களை விட கடும் சொற்களால் பேசும் மனிதர்கள்தான் அதிகம். இந்த உலகத்தில் பணத்தின் செல்வம் எப்போது வேண்டுமானாலும் பிரியலாம். அது ஒரு மனிதரிடம் நிரந்தரம் இல்லை. ஆனால் கல்வி செல்வம் என்றென்றைக்கும் பிரியாது. அதுதான் ஒரு மனிதனுக்கு நிரந்தரம். எவ்வளவு பேர் என்னை மதிக்காமல் பேசினாலும் பரவாயில்லை, நான் கவலைப்பட மாட்டேன். எவ்வளவு தோல்வி என்னை நெருக்கினாலும் பரவாயில்லை, அதனால் நான் உடைந்து போக மாட்டேன். ஏனென்றால் அது எனக்கு கடவுள் கொடுத்த வரம். பிறரை சுதந்திரப்படுத்தி வாழ நினைப்பவர்கள் தான் மனிதர்கள். உங்கள் எண்ணம் போல் நீங்கள் இருப்பதை விட உங்கள் தாய் தகப்பன் எண்ணம் போல் நீங்கள் இருந்தால் உங்கள் ஆயுள் நிற்கும் வரை நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். உனது தாய் தந்தைக்கு பிடித்ததை நீங்கள் செய்து பாருங்கள். இதைவிட சந்தோஷம் இந்த உலகத்தில் இல்லை. உங்கள் தாய் தகப்பனுக்கு பிடித்ததை செய்வதை விட அவர்களுக்காக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து பாருங்கள். இதைவிட சிறந்தது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எவ்வளவு வசதிகள் உங்களுக்கு கிடைத்தாலும் உங்கள் தாய் தகப்பனை மறந்து விடாதே. ஏனென்றால் அவர்கள் உங்களுக்கு செய்த நன்மைகள் எந்த வசதிக்கும் ஈடாகாது. பணம் நிரந்தரம் இல்லை என்றே சொல்லுவேன். இன்பம் நிரந்தரம் இல்லை என்றே சொல்லுவேன். துன்பம் நிரந்தரம் இல்லை என்றே சொல்லுவேன். கோபம் நிரந்தரம் இல்லை என்றே சொல்லுவேன். தாய் தகப்பன் பாசம்தான் நிரந்தரம். இந்த உலகத்தில் உள்ள மக்களிடம் கல்வி செல்வத்தை விட பணம் அதிகமாக இருக்கின்றது ஒரு மனிதனிடம். ஒவ்வொருவரும் தனது ஆசைக்காகத்தான் காத்திருப்பார்கள். நான் என் பெற்றோரின் பாசத்திற்காக காத்திருப்பேன்.
உயர்வான இடத்திற்கு செல்ல விரும்பினால் அதற்காக உங்களுக்கு வரும் சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உங்களுக்கு வரும் இன்பத்தை நினைத்து மகிழாதே. வாழ்க்கையில் உங்களுக்கு வரும் துன்பத்தை நினைத்து வருந்தாதே. ஒரு மனிதனுக்கு இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை விட பிறரை சந்தோஷப்படுத்தி பாருங்கள். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாயிருப்பீர்கள். எத்தனை பேர் உங்களை குறை பேசினாலும் கூட அதனை நினைத்து வருந்தாதீர்கள். ஏனென்றால் உங்கள் குறை ஒரு நாள் நிறைவாக மாறும். தோல்வியான நிலையில் உங்களை ஒருவர் இகழ்ச்சியாக பேசினால் பரவாயில்லை. தோல்வியான நிலையில் இருக்கும் பிறரை நீங்கள் இகழ்ச்சியாக பேசக்கூடாது. இந்த பாடத்தை என் பெற்றோர் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பூக்கள் உதிர்ந்தாலும், பறவைகள் பறந்தாலும், விலங்குகள் விலகினாலும், எல்லாம் நம்மை விட்டு பிரிந்தாலும் நம் உறவுகள் எப்போதும் பிரியக்கூடாது. எவ்வளவு துன்பங்கள் என்னை சூழ்ந்தாலும் நான் என் பெற்றோரிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் என் பெற்றோரின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வருவதை கூட என்னால் தாங்க முடியாது. ஒரு நிமிடம் கூட உங்களை பற்றி நினைக்காமல் எனக்காக மட்டும் வாழும் தெய்வம். உங்களிடம் நான் பலவற்றை கற்றுக்கொண்டேன்.
எத்தனை பெற்றோர்கள் தனது சுதந்திரத்தை நினைத்து வாழுவார்கள். ஆனால் நீங்கள் என்னுடைய புன்னகையை பார்த்து சந்தோஷப்படுகிறீர்கள். நான் கற்கும் கல்வி உங்களால் நான் வறுமையினால் வாழ்ந்ததுமில்லை, வறுமை என்ற நிலைமை உணர்ந்ததுமில்லை. காரணம், உங்களை போன்ற சிறந்த பெற்றோர்கள் எனக்கு இருப்பதால் தான். எவ்வளவு வலிகள் என் இதயத்தில் இருந்தாலும் அத்தனை வலிகளையும் மறைத்து எனக்காக வாழுகிறீர்களே கபடமில்லாத புன்னகையோடு.
பாசம் அளித்தாயே, முதன் முதலில் நான் பிறந்தவுடன் தொட்டில் கட்டி தாலாட்டு பாடி என்னை தூங்க வைப்பதற்காக உங்கள் வேதனைகளை மறந்தாயே. அடுத்த ஜென்மத்தில் என்னை போன்ற மகள் உங்களுக்கு கிடைக்குமா என்றால் எனக்கு தெரியவில்லை. ஆனால் உங்களை போன்ற பெற்றோர் எனக்கு கிடைக்குமா என்று கேட்டால் இறைவன் போட்ட கணக்கில் கிடைக்கும் என்றே சொல்லுவேன். எல்லா சொத்துக்களை விட சிறந்த சொத்து உங்களுக்கு எது தெரியுமா? உங்கள் தாய் தகப்பனின் உங்கள் மேல் வைத்திருக்கும் அன்புதான் உங்களுக்கு சிறந்த சொத்து. இந்த சொத்து தான் உங்களுக்கு நிரந்தரம். என் தாயை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. என் தந்தை விட உயர்ந்த மனிதர்கள் யாரும் இல்லை. என் உறவுகளை விட எதுவும் பெரிதல்ல. பூக்கள் போல் ஒன்று கூடி எங்கள் குடும்பம் மகிழ வேண்டும். தர்மம் என்ற வழியில் நாம் நடப்போம். நம் வாழ்க்கையில் இருக்கும் துன்பம் மாறும். இன்று அல்ல, நாளை அல்ல, ஒரு நாள். எத்தனை வலிகள் என் இருதயத்தில் இருந்தாலும் வலிக்கவில்லை. காரணம், என் மனதில் இருந்ததோ வலிகள் அல்ல, சுமைகள். என் சுமையை சுமந்தவளே, என் வலியை போக்கினவளே, நீங்கள் எனக்கு சித்தியாக மட்டுமல்ல ஒரு சிற்பியாகவும் இருந்து என்னை செதுக்கினவளே. சித்தி என்பவள் தாய்க்கு நிகரானவள். சித்தியாக உங்களை நான் நினைக்கவில்லை. என்றென்றைக்கும் என் தாய்க்கு நிகரானவர்களாக நினைக்கிறேன்.
என் இதயத்தின் காலத்தின் கனத்தால் உன் மீது இருக்கும் கோபத்தை என்னால் உங்களிடம் பேச முடியவில்லை. காரணம், உன் மீது இருந்த கோபம் என்னை வீழ்த்தியது. என் உதடுகளால் நான் உன்னை வெறுத்தேன். ஆனால் என் மனதளவில் உன்னை நேசித்தேன். காரணம், நீ என்னை வளர்த்த வளர்ப்பு. உனது வளர்ப்பில் நான் வளர்ந்தேன். இன்றும் உங்களிடம் என்னால் பேச முடியவில்லை என்றாலும் மனதளவில் உங்களிடம் நான் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். என்றைக்கும் உங்களுக்கு மகளாக காயப்பட்டது என் இதயம். உங்களிடம் நான் முள்ளாக இருந்தேன். ஆனால் நீயோ பூவாய் என்னிடம் இருந்தாய். நான் உனக்கு எவ்வளவு வேதனை கொடுத்திருப்பேன் என்று நீ யோசித்துப்பார். என்னால் தாங்க முடியவில்லை. என் கண்களில் இருந்து வரும் கண்ணீர்தான் சொல்ல வேண்டும். அத்தனை வலிகளை தாண்டி என் இதயம் பேச துடிக்கிறது. ஆனால் என் மனமோ ஏனோ தடுக்கிறது. நான் மனதாலும் நான் உன்னை வெறுக்கவில்லை. உனது வளர்ப்பின் பாசம் தடுக்கிறது. இந்த ஜென்மத்தில் நீ எனக்கு சித்தியாக கிடைத்தாய். ஆனால் அடுத்த ஜென்மத்தில் நான் உனது கருவறையில் பிறக்க வேண்டும். வெற்றி என்ற பாதையை நோக்கினாய். நீ தோல்வி இருக்கும் என்பதை நினைக்காமல் பெண்ணாய் பிறந்து பெண்ணாக மட்டுமல்லாமல் உங்களது திறமைக்கு நிகரானவளாய் உள்ளாய். பெண் என்பவள் அடிமையல்ல என்று நினைத்து உன் திறமைக்கு உயிர் கொடுத்தாய். ஓடு, உன் பாதையை அடையும் வரை ஓடு. இன்று அல்ல நாளை அல்ல, ஒரு நாள் உன் பாதையின் வெளிச்சத்தை அடைவாய்.
காரணம், அப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு சமையல் கட்டு தான் உலகமாக இருந்தது. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அப்படி இல்லை. பெண்களுக்கு அதிக திறமைகள் உள்ளன. பெண்கள் தான் இந்த உலகத்தில் சாதிக்க சென்றார்கள்.
என்னுடைய தாத்தா பாட்டிக்கு 4 மகள்கள் உள்ளன. இவர்கள் இருவருக்கும் மகன் இல்லை என்றாலும் மகள்கள் தான் மகனை போன்று அவர்களை நன்றாக பார்த்து கொண்டனர். என் தாத்தா பாட்டி முதல் மகள் லதா, இரண்டாவது மகள் சித்ரா, மூன்றாவது மகள் மேகலா, நான்காவது மகள் சரண்யா. இவர்கள் 4 பேரையும் என் தாத்தா பாட்டி நன்றாக வளர்த்தார்கள். ஆனால் 4 பேரையும் படிக்க வைக்கவில்லை. படிக்க வைப்பதற்கான வசதியும் இருந்ததில்லை அவர்களுக்கு. என் தாத்தாவின் 4 மகளிடம் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உள்ளன. அவர்களின் பெற்றோர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதே தான் அவர்கள் செய்வார்கள். இவர்களுக்கு தனிப்பட்ட ஆசை கிடையாது. இவர்களின் பெற்றோரின் ஆசைதான் இவர்களுக்கு ஆசை. 4 பேரும் படிக்கவில்லை என்றாலும் இந்த சமுதாயம் அவர்களை மதிக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் என் தாத்தா பாட்டி வளர்ப்பை பார்த்து தான் என் தாத்தா பாட்டி 4 மகள்களுக்கும் அழகான திருமணம் செய்து வைத்தனர். என் தாத்தாவின் முதல் மகள் லதா என்பவருக்கு மொத்தம் 4 பிள்ளைகள். 2 பெண் பிள்ளைகள், 2 ஆண் பிள்ளைகள். 4 பேரையும் பள்ளி படிப்புடன் நிறுத்திவிட்டனர். அவர்கள் பிள்ளைகளுக்கு படிப்பின் மீது ஆர்வம் இல்லை. அதனால் அவர்கள் கல்லூரிக்கும் செல்லவில்லை.
இரண்டாவது மகளுக்கு 2 பிள்ளைகள். ஒன்று ஆண் பிள்ளை, இன்னொன்று பெண் பிள்ளை. மகன் 10ஆம் வகுப்பு படிக்கிறான். மகள் MA ஆங்கிலம் படிக்கிறாள். மூன்றாவது மகளுக்கு இரட்டை பிள்ளைகள் உள்ளன. நான்காவது மகளுக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளன. இவர்கள் 4 பேரும் இவர்கள் பிள்ளைகளை நன்றாக வளர்த்தார்கள். என் தாத்தாவின் வீட்டில் 4 மகள்களும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் புகுந்த வீட்டில் வறுமையாய் வாழ்கின்றார்கள். ஆனால் அந்த வறுமையை 4 பேரும் ஒரு நாளும் தன் பிள்ளைகளிடம் காட்டியது இல்லை. தான் வறுமையாய் இருந்தாலும் தம் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். என் தாத்தாவின் இரண்டாவது மகள் சித்ரா ரொம்ப வறுமையாக வாழ்பவள். எவ்வளவு வறுமையிலும் அவள் தளரவில்லை. காரணம், என் தாத்தா என் அம்மாவை தைரியசாலியான மகளாய் வளர்த்தார். எவ்வளவு வறுமையிலும் என்னை பெற்று எடுப்பதில் மிகவும் சிரமப்பட்டாள். ஆனால் அந்த சிரமத்தை இன்று வரை என்னிடம் காட்டியது இல்லை. என் பெற்றோர் எனக்கு காகிதமாய் இருந்ததினால்தான் நான் காகிதத்தில் எழுதும் எழுத்தாளராக நான் இருந்தேன். என்னை பள்ளியிலிருந்து கல்லூரி வரை படிக்க வைத்ததற்கு செலவை என்னிடம் நீ சொல்லியது இல்லை. காரணம், நீ பட்ட வேதனைகள் நான் படக்கூடாது என்பதற்காக. நான் இன்று இந்த அளவிற்கு இருக்கிறேன் என்றால் அதற்கு நீங்கள்தான் காரணம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய். Thank you for வாட்சிங்.